ஆனந்தி அவங்க அம்மா அப்பாவை பார்த்த உடனே அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு அழறாங்க. அவங்க அம்மா ஏண்டி இப்படி தலைவெறி கோலமாக இருக்க, என்னாச்சுன்னு கேட்குறாங்க. ஆனந்தி ஒரு வழியாக சொல்லி எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு எல்லாரையும் உள்ளே கூட்டிகிட்டு போய் டீ கொடுத்துட்ருக்காங்க. அந்த நேரத்தில் செக்யூரிட்டி ஆனந்தி கிட்ட வந்து உங்கள் அண்ணனும் அண்ணியும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே பேச்சியும் ஆனந்தியோட அப்பாவும் ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. என்ன அண்ணா அண்ணியா, பேர் ஏதாவது சொன்னாங்களான்னு கேட்குறாங்க. வேலுன்னு சொல்லிடுறாரு செக்யூரிட்டி. இதை கேட்ட உடனே ரொம்ப பேர் கோவம் ஆகுறாங்க ரெண்டு பேரும். ஆனந்தி இவங்க வர்றதுக்குள்ளே ஓடி போயிட்டு அவங்க ரெண்டு பேரையும் இங்கேருந்து கிளம்ப சொல்கிறாங்க. அவங்க என்ன நடக்குதுன்னு தெரியாமல், யார் வந்திருக்காங்கன்னு தெரியாமல் ஏன் கிளம்ப சொல்கிற அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பேச்சும் அழகப்பாவும் போயிட்டு வேலுவை பிடிச்சி திட்டுறாங்க. குளத்தை கெடுக்க வந்தவனே, ஏன்டா இப்படி இருக்க, என் என் குளத்தை கெடுத்து என் பிள்ளைங்களோட வாழ்க்கையை கெடுத்து எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடுனது மட்டும் இல்லாமல் திரும்ப வந்து சேர்ந்துருக்கியா, இப்போ என்னத்தடா கெடுக்க போற அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க.
அந்த வாட்டர் பாட்டிலு இரநூறுபாயாம்பா.
வேலு ரெண்டு பேர்கிட்டயும் மன்னிப்பு கேட்குறாரு. அப்பா அப்படிலாம் இல்லைப்பா, மன்னிச்சிருங்கப்பான்னு.
ம்.
ஆனந்தி அழகப்பனை தடுக்கிறாங்க. வேண்டாம்ப்பா, விட்டுடுப்பா, அண்ணன் தான்ப்பா அப்படின்னு சொல்லி. அழகப்பன் கேட்குற ஒவ்வொரு கேள்வியும் பார்த்துட்டு மித்ரா ஒரு பக்கம் அலறாங்க. இவர் இவர் பண்ண தப்புக்கே இப்படி கோவப்படுறாரு, இன்னும் ஆனந்திக்கு நடந்த விஷயம் தெரிஞ்சா ஆனந்தியோட நிலைமை என்ன ஆகுமோ தெரியலையே அப்படின்னு மித்ராவே பயப்படுறாங்க. உடனே அழகப்பா வேலுக்கிட்ட, என் பொண்ணுங்க ரெண்டு பேரும் நான் கை காமிக்கிற மாப்பிள்ளைய தாண்டா கல்யாணம் பண்ணிப்பாங்க, உன்ன மாதிரி எல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையாக சொல்கிறாரு.
அந்த பால் வருதா பாருங்க, எடுத்துன்னு போயிடலாம்.
இதை கேட்ட ஆனந்தி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஐயோ அப்பா, எனக்கு நடந்த விஷயம் தெரிஞ்சால் நீங்கள் என்ன ஆவீங்கன்னே தெரியலையேன்னு ரொம்ப ஷாக் ஆகுறாங்க.